நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டிஸ்ட்ரிக்ட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டி செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால்பர் பண்ணியிருக்காங்க. இது என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா deputy chief legal aid defence கவுன்சிலில் ஒரு போஸ்டிங்கும், டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் போஸ்டிங் ஒரு போஸ்டிங்கும், ஆஃபீஸ் பியூனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 போஸ்ட்டுக்கும் கால்பர் பண்ணியிருக்காங்க செங்கல்பட்டு மாவட்டத்தில். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நீதிமன்றம் சார்ந்த வேலைவாய்ப்பு வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இப்போ எவ்வளவோ சேனல்ஸ் வந்து நிறையா வந்துருச்சு. அதில் நிறைய ஃபேக் சேனல், அதாவது ஏர்னிங் பாயிண்டில் நிறைய சேனல் வந்துருச்சு. எந்த மாவட்டத்துக்கு உங்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பு இல்லாமல் தேவையில்லாமல் ஃபேக்கான நியூஸை கொடுத்துட்டு உங்கள் டயத்தை வீணடிக்கிறாங்க. அதனால் இந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் நாங்கள் வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு தேவையான வேலைவாய்ப்போ அதை மட்டும்தான் நாங்கள் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதனால் இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தேவை. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டேட் வந்து 11/7/2025 தான் இதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த டீட்டெயில்ஸ் நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதுக்கு ஓஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை நீங்கள் தெளிவாக ஒரு வாட்டி ரீட் பண்ணிவிட்டு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நீங்கள் ஃபுல்லாக இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் கீழே இருக்குது, அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஆஃபீஸ் பியூனுக்கு வந்து 12,000 ரூபா சேலரி, உங்கள் சொந்த ஊரில் தான். டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கு 15,000 ரூபா சேலரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு அதோட ஜெராக்ஸ் காப்பி அதில் உங்கள் சைன்லாம் இட்டு, சரிங்களா, நீங்கள் 11/7/2025 மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் அனுப்புகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுடைய ஃபோட்டோ ஒட்டிடணும். ஃபோட்டோ ஒட்டி அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டிக் ஆப்ஷனில் டேட்டா என்ட்ரி அப்படின்னா அதை கிளிக் பண்ணிடுங்க. ஆஃபீஸ் வேணும்னா அதுக்கு கிளிக் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ ஒட்டிட்டு உங்களுடைய பேர், 10th mark ஷீட்டில் எப்படி இருக்கோ அது உங்கள் பேர், உங்களோட அட்ரஸ்ஸு, மேலா ஃபீமேலா, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஏஜு, அது மேரிடா அன்மேரிடா, உங்கள் அப்பா பேர், அதுக்கடுத்து 8வது காலத்தில் இந்தியன், 9வது காலத்தில் வந்து என்ன கம்யூனிட்டியோ அதை டிக் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து நீங்கள் 10வது காலத்தில் டிசபிலிட்டினா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைனா நோன் கொடுங்க. பெர்மனன்ட் அட்ரஸை நோட் பண்ணிடுங்க. மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி 13வது காலத்தில், அதுக்கடுத்து 14வது காலத்தில் ஆதார் நம்பரு, 15வது காலத்தில் உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸு, அதுக்கடுத்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் சிக்னேச்சரு, ப்ளேஸு, டேட்டு இதெல்லாம் ஃபில் பண்ணி அந்த மேற்கண்ட அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு வேலை தேடுற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கான வேலை வாய்ப்பும் நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். நன்றி.